ஒரு இவ்வளோ தப்பு பண்ணின க கள்வனை வந்து ஆண்டவர் ஏன் அப்படி மனம் திரும்பி கொண்டு போறாரு அப்படின்னா, நம்மளுக்கு மன்னிப்புன்னு ஒண்ணு இருக்கிறப்ப நம்மளும் மனம் திரும்பணும். ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்ம மனம் திரும்பி வந்தா டெஃபினட்டா ஆண்டவர் எங்க எடுத்துக்குவாரு? அவருடைய வருகையின் காலத்துல வருகை சீக்கிரம் சீக்கிரமா இருக்குது. ஊழியக்காரங்களுக்கு தான் எல்லா இடத்துலயும் இப்ப ஆபத்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி உலகத்துல ஒவ்வொன்றையும் பாருங்க, நல்ல மனுஷருக்கு மட்டும்தான் ஆபத்து இருக்குது. எந்த காரியத்தை எடுத்துக்கோங்க, அவங்க செய்யறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி, ஆண்டவருடைய சமூகமும் ஆண்டவருடைய இது இல்லைன்னா நம்மளால எந்த பிரசங்கமும் பண்ண முடியாது. சரிங்களா? ஆண்டவர் அதான் ஆண்டவர் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு கள்வனை ஆண்டவர் திருத்துறாருன்னு இல்லை. கள்வன் வந்து எப்படி கேட்கிறான், அவனை தாழ்த்தி நான் பண்ணின தப்பு இவ்வளோ இருக்கு, நீ ஒரு தேவனுக்கு பயந்து இல்லாம நீ இந்த வார்த்தைகளை நீ சொல்றேன்னு கடிந்து கொள்கிறான். யார? இடது பக்கத்துல உள்ள கள்வனவை கடிந்து கொள்றான். கழி கடிந்து கொள்றது மட்டும் இல்ல, மனம் திரும்புதல். மனம் திரும்புதலை பத்தி ஆஹ் இதுக்கு முன்னாடி மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூணு ரெண்டுல பாருங்க. மனம் திரும்புதல்.
மனந்திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான்.
யார் அது பிரசங்கம் பண்ணினது? யோவான் ஞானஸ்நானன். ஏசப்பாவுக்கே ஞானஸ்நானம் கொடுத்தவர். அவரு அந்த காலத்துல இருந்தே எல்லாரும் என்ன சொல்றாங்க, மனம் திரும்புங்க மனம் திரும்புங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்ப மனம் திரும்புதல் நம்மளுக்கு வந்து மன்னிப்பு, நம்ம மன்னிச்சாதானே நம்ம வந்து நம்மளுடைய தப்புகள் தெரியும், நம்ம மனம் திரும்ப முடியும். அப்ப அந்த மனம் திரும்புறத நம்ம இதுல இதுல எத்தனை பேர் நம்மளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் எல்லாமே இப்ப சொன்னாங்கல்ல, இப்ப இந்த பக்கம் அந்த பக்கம் நடக்கக்கூடாது அப்படின்னா, ஒருவேளை நீங்க ஹிந்துவா இருக்கலாம், இருந்தாலும் நீங்க வந்து ஆண்டவருடைய, நம்ம யாருடைய சமூகத்துல இருக்கோம், உண்மையான தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்துருக்கோம். அப்படின்றப்ப நம்ம இப்பயும் அப்பயும் நடக்கக்கூடாது, போகவும் கூடாது வரவும் கூடாது. அப்படியே உட்கார்ந்து அமைதியா தியானம் பண்ணணும். சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், இப்படி உட்கார்ந்துருங்க, இப்படி உட்கார்ந்து ஆண்டவருடைய வசனத்தை கேளுங்க அப்படின்னு. ஏன்னா எங்க அப்பா எப்படி எப்படி உட்கார வைப்பாருன்னா, நானும் எங்க தம்பியோ எங்க அப்பாவோ சண்டை போட்டோம்னா எங்களுடைய குடும்ப ப்ரேயருக்கு முன்னாடி நாங்க வந்து ஐக்கியம் ஆகணும், ப்ரேயர் பண்ணணும். அவர் அடிக்க மாட்டாரு, சும்மா பெல்ட்டை தூக்கி கழுத்துல போட்டு வந்து உட்காந்துக்குவாரு. அதுக்கு முன்னாடி நாங்க மன்னிப்பு கேட்டுருவோம். கேட்டுதான் நாங்க என்ன பண்ணுவோம், ப்ரேயருக்கே நாங்க உட்காருவோம். அப்படி ஆனா எங்களுக்குள்ள பயங்கர சண்டையெல்லாம் வரும், எல்லாமே வரும். ஆனா அதுக்கு முன்னாடி ஒப்புருதல் ஆகணும். அப்ப மன்னிச்சாதான், ஒரு ஒருவருக்கு ஒருவர் மன்னிச்சாதான் நம்ம மனம் திரும்பி நம்ம வந்து ஆண்டவருடைய சமூகத்துல போக முடியும். சரிங்களா? இன்னும் வந்து பலர் வந்து என்ன இருக்காங்க, பாவிகளா தான் இருக்காங்க. பாவிகள் என்ன, ஆண்டவர் வந்து பாவிகளை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றாரா? கிடையாது. மன்னிச்சா கண்டிப்பா அவர் வந்து மனம் திரும்பி நீங்க போற எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் ஆண்டவர் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வாரு. சரிங்களா?
அப்புறம் அதே மாதிரி நம்ம வந்து இந்த லூக்கா பாருங்க, நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு அந்த கள்வன் வந்து சொல்ற வசனங்கள் வந்து நான் அந்த படிங்க. வலது க- பக்கத்துல உள்ள கள்வன்.
மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனாயிருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா? நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம். நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம் அடைகிறோம். இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவை நடப்பிக்கவில்லை நடப்பிக்க நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
ஆ, அந்த கள்வன் எப்படி வந்து தன்னை தாழ்த்தி எப்படியெல்லாம் வந்து ஒப்பு கொடுக்குறான்னு பாருங்க. மன்னிப்பு கேட்டு அவனுடைய ராஜ்யத்துல எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு. அப்பதான் அதுதான் எனக்கு வந்து வசனம் என்ன ஆகுது, மனம் திரும்புதல். அந்த ஆள் வந்து மனம் திரும்பினனாலதான் என்ன பண்றாரு, அப்பாவிகளை ஆஹ் ஆஹ் இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடன் கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்று சொல்றாங்க. அதனால நம்ம திருட்டுத்தனம் பண்ணிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து திருந்த மாட்டோம், அவ்வளவுதான் அப்படின்லாம் வந்துட்டு நம்ம நினைக்காம என்ன பண்ணணும், திருந்தறதுக்கு பார்க்கணும், மன்னிக்கணும். ஃபர்ஸ்ட் உங்க பெற்றோருக்கு கீழ்ப்படிங்க. பிள்ளைகளே நீங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள்னு சொல்லியிருக்கா. அது பிரகாரம் பெற்றோருக்கு நீங்க கீழ்ப்படியணும். அப்ப கீழ்ப்படிஞ்சு மன்னிப்பை கேட்டீங்கன்னா மனம் திரும்புதல் ஆட்டோமேட்டிக்கா எங்க வந்துரும், நீங்க ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பலாம். திரும்ப அந்த மனம் திரும்பினா மட்டும்தான் நம்ம பரலோக ராஜ்யத்தை அடைய முடியும். சரியா? அதனால இந்த வருஷம் வந்து ஞானஸ்நானம் எடுக்காதவங்க தயவுசெய்து ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுங்க. ஏசப்பாட்ட, ஆஹ் ஏசப்பா நான் தகுதி, என்னை தகுதிப்படுத்திடுங்க, எனக்கு படிக்க தெரியல, ஆனா எப்படியாவது வசனங்கள் மூலமாவது நான் முன்னேறி நான் ஆண்டவரை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுங்க. இல்லைன்னா பரலோக ராஜ்யம் நம்ம போக முடியாது. ஒரு விதத்துல பார்த்து அந்த அங்கிள் சொன்னார்ல, ஆஹ் அந்த ஊழியக்காரர் வந்து அந்த மன்னிப்பை அதை அங்கேயே கோரிட்டு போயிருந்தாருன்னா அந்த ஆக்சிடென்ட்ல அவர் செத்துட்டாரு. அப்ப அவர்கிட்ட அதை சொல்ல முடியல. அதனால நீ க எதுக்கு போ, இத்தனைக்கும் ஊழியக்காரவங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே தெரிஞ்சவங்க. நம்ம வந்து ஊழியக்காரங்களை கொஸ்டின் கேட்கலாமா சொல்லுங்க? கேட்க முடியுமா? அதை யா- அது கேட்கறவங்க யாரு கேட்பாங்க? அவங்க பிரதிஷ்டை பண்ணவங்க பரிசுத்தவான்களை யார் கேட்பாங்க? ஏசப்பா மட்டும்தான் கேட்பாரு. நம்ம யாரும் வாய் திறந்து தெரியாம கூட ஊழியக்காரவங்களை பழிச்சிடக்கூடாது. இல்லைன்னா அந்த சாபக்கேடு நம்மளுக்கும் வந்துடும். சரிங்களா? அதனால என்னுடைய உரை வந்து என்னன்னா, இந்த மன்னிப்பு ஃபர்ஸ்ட் இது இருந்துச்சு. செகண்ட் இது வந்து மனம் திரும்புதல். இந்த மனம் திரும்பி நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவருடைய வருகையில நம்மளும் ஒரு இடத்துல இருக்கணும்னு சொல்லி ஒருத்தர் முகத்தை ஒருத்தரை பார்க்கறதுக்கு நமக்கும் ஒரு தகுதி வேணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க. ஒரே ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே, எசப்பா, நீங்க சொன்னீங்க சுவாமி. கர்த்தாவே, நீங்க சொன்ன வசனத்துல ரெண்டாவது வசனத்தை நான் சொன்ன சாமி, மனதில் மனம் திரும்புதல் பற்றி எசப்பா, யாராவது எந்த ஒரு சின்ன தவறுகள் பண்ணக்கூடிய மனித பிறவிகள் தான் சுவாமி எசப்பா. நாங்க ஒன்றும் எசப்பா, நாங்க எல்லாருமே கடவுள் அல்ல எசப்பா. எசப்பா, எங்களுக்கு நல்ல ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் தாருங்க எசப்பா. எசப்பா, எங்களுக்கு மனம் திரும்புதல் கூடிய மன்னித்து மனம் திரும்பக்கூடிய அறிவை எங்களுக்கு தந்துருங்க எசப்பா. நாங்கள் எல்லாரும் மனம் திரும்பி கர்த்தாவே ராஜா உம்முடைய ராஜ்யம் நீங்க வர்றப்ப நாங்க வருகையில நாங்க எல்லாருமே உங்களோட கூட வரணும் எசப்பா. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கணும் எசப்பா. எங்கள் குடும்பங்கள் எல்லாம் முன்னோர்கள் எல்லாம் போய்விட்டார்கள் எசப்பா. முன்னோர்களுக்கு கிடைக்காத ஸ்லாக்கியங்கள் கூட கர்த்தாவே அடியனுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க சுவாமி எசப்பா. அதுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நான் ஒருவேளை சுவாமி நான் நான் எத்தனையோ காரியங்கள்ல கர்த்தாவே எத்தனையோ பேர்த்துக்கு நான் சஸ்பெண்ட் ஆர்டர்லாம் கொடுத்துருக்கேன் ஏசப்பா. அதுல நிறைய தப்பு விதங்கள்ல இந்த பிள்ளைங்கள்னால எத்தனையோ சாபக்கேடுகள் எனக்கு வந்திருக்கு ஏசப்பா. ஏசப்பா, என்ன ஒரு அதிகாரியா இருக்கிறப்ப கர்த்தாவே ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷன் கூட போடுவாங்க சுவாமி. மஸ்குலர் இதெல்லாம் போட்டால் அது வந்து வெண்டிலேட்டர்ல போடணும் ஏசப்பா. அப்படி இருக்கிற அந்த சமயத்துல கூட கர்த்தாவே அவங்க மசில் ஐஎம் இன்ஜெக்ஷன் கொடுத்துருவாங்க ஏசப்பா. அப்போ அந்த பேஷண்ட் டெத் ஆயிடுவாங்க ஏசப்பா. அந்த டெத் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பேஷண்ட்டை நான் சேவ் பண்ணி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் போய் என்னுடைய கேபின்ல உட்காந்து அவங்களுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுப்பேன் ஏசப்பா. இதெல்லாம் எத்தனையோ பேத்துக்கிட்ட நான்லாம் கர்த்தாவே நிறைய வார்த்தைகள் வாங்கியிருக்கேன் ஏசப்பா. அதே போல கர்த்தாவே குழந்தைகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தப்போ கூட எனக்கு குழந்தைகளை பார்க்க கூட தெரியல ஏசப்பா. என் பிரதர் என்ன பண்ணாங்க ஏசப்பா, ஒரு மீட்டிங் அனுப்புனாங்க, திண்டுக்கல் அனுப்பி ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் எப்படிலாம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் இது பண்ணாங்க ஏசப்பா. அதுலேருந்து எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த ஸ்தாபனத்துக்குள்ளே வந்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, அதே மாதிரி சுவாமி கர்த்தாவே, நானும் கர்த்தாவே இதில் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு உகந்த ஒரு அம்மாவாக மாற்றி போடும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லாவித காரியங்களை நீங்களே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள தகப்பனே.